ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ வந்து கோயம்புத்தூர் பொள்ளாச்சி பக்கம் உள்ள ஆனைமலையில் சித்தர் பீடத்துக்கு வந்திருக்கோம். அங்கே வந்து சித்தரையாவை பார்க்க வந்திருக்கோம். இப்போ சித்தரையா அங்கே உட்காந்துருக்காங்க பக்கத்தில். இந்த சித்தரையா வந்து உங்களுக்கு கொஞ்சம் இந்த ஆசிரமத்தை பற்றி, இங்கே வந்து மெடிசன்ஸ், ஆயுர்வேதிக் மெடிசன்ஸ், மற்றபடி எல்லா நோய்க்கான ட்ரீட்மெண்ட்டும் இங்கே நடக்குது. அடுத்தால யோகா கிளாஸஸ், ஆன்மீக சம்மந்தப்பட்ட இதை கொஞ்சம் உங்களுக்கு சித்தரையா விளக்கி சொல்லுவார்.
வணக்கம். அன்பானவர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இது கோவை மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கு திசை ஓரத்திலே இயற்கை எழில் கொஞ்சி விளையாடும் ஆனைமலை வட்டத்தில் ஆனைமலை சாரல் என்கின்ற சேனைக்கல்வராய பெருமாள் மலை அடிவாரத்திலே அமைந்துள்ள சத்யேந்திர சித்தர் பீடமாகும். பீடத்தினுடைய முகப்பிலே அமர்ந்து உங்களை நான் வரவேற்பதில் பெருமை கொள்கிறேன். இந்த பீடம் 18 சித்தர்களுக்கான தனிப்பெரும் முதல் கோவில். உலகத்திலேயே 18 சித்தர்களுக்கு தனிப்பெரும் முதல் கோவில் என்றால் அது இங்குதான். அதே போல திருவார் திரு அழுக்கு சுவாமிகள் என்கின்ற சத்யேந்திர சித்தர் 3 வடிவங்களில் காட்சி தரும் ஒரு பீடமும் இதுதான். ஸ்ரீலஸ்ரீ ரெண்டி சுவாமிகள் ஜீவ சமாதியும் இங்குதான் அமைந்திருக்கிறது. இந்த இடம் 23.5 டிகிரி பூமி எப்படி சாய்ந்து சுழன்று கொண்டிருக்கிறதோ அதை போல 23.5 டிகிரி சாய்ந்த ஒரு சாய்வு தளமாகும். அந்த இடத்திலே ஜீவ சமாதியும் உலகத்திலே 18 சித்தர்களுக்கு தனிப்பெரும் முதல் கோவிலும் இருக்கிறது. இங்கு சித்தர்கள் மூலிகை ஆராய்ச்சி மையம் என்ற ஒன்றை நடத்தி வருகிறோம். இதனுடைய நோக்கம் என்னவென்றால், உணவே மருந்து, உடம்புக்கு வேண்டாம் மருந்து. மேலும் உடம்பே மருந்து, உடம்புக்கு எதுக்கு மருந்து என்கின்ற கோணத்திலே மருந்து எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் நாம் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள்களின் மூலமாகவும், நம்மை சுற்றி வளர்ந்துள்ள கீரைகளின் மூலமாகவும், நம்மை சுற்றி வளர்ந்திருக்கும் மூலிகை செடிகளின் மூலமாகவும் இந்த வைத்திய முறைகளை உலகுக்கு கற்றுக் கொடுத்து, தமிழ் பாரம்பரியம் ஏற்கனவே தொன்று தொட்டு எல்லா நோய்களுக்கும் மருந்தை வழங்கி வந்தது. அப்படிப்பட்ட அந்த மருத்துவத்தை, தமிழ் மருத்துவத்தை, பாட்டி வைத்தியத்தை, கை வைத்தியத்தை மீண்டும் மக்கள் இயற்கையோடு ஒன்றி எடுத்து ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் இங்கு இலவச மருத்துவ முகாம் நடைபெறுகிறது. அதில் உடல், மனம், உயிர் ஆற்றல் மேம்படுவதற்குண்டான பயிற்சிகள் கற்றுக் கொடுக்கப்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் பிரபஞ்ச மகா மருத்துவம், தொடு சிகிச்சை, பாத சிகிச்சை, முத்திரை மருத்துவம், ஜல மருத்துவம், பேதி மருத்துவம், வர்ம மருத்துவம், யோகா மருத்துவம், இயற்கை மருத்துவம், மூலிகை மருத்துவம், கீரை மருத்துவம் என வாசிய மருத்துவம் என பல்வேறு மருத்துவ துறைகளில் கைதேர்ந்த அந்த செய்திகளை எல்லாம் உலகுக்கு பறைசாற்றி வருகிறோம். இந்த பயிற்சிகளை எல்லாம் மேற்கொண்டாலே ஒவ்வொரு மனிதனும் எத்தனை வியாதியில் இருந்தாலும் அதிலிருந்து விடுதலை பெற்று ஆரோக்கியமாக வாழ முடியும். ஆக வாழும் காலத்திலே ஒரு முறையாவது இந்த இடத்தில் கால் பதித்தால் சித்தர்களினுடைய அருவமான ஆற்றல் உங்கள் ஜீவனோடு இரண்டர கலந்து யாது நினைத்தீர்களோ அதுவும் நிறைவேறும். மனதில் என்ன நினைக்கின்றோமோ அதுதான் செயல் வடிவம் பெறும். எண்ணிய எண்ணம் தூய்மையானதாக இருக்குமானால் நாம் என்ன நினைத்தோமோ அதையும் வெற்றி பெற செய்யக்கூடிய ஒரு ஸ்தலமாகவும் இருக்கிறது. அமாவாசை பௌர்ணமி நாட்களிலே சிறப்பு வழிபாடு நடக்கும். இந்த சிறப்பு வழிபாட்டுல அவரவர்களே பூஜை செய்து அவர்கள் கைகளாலேயே மூலிகை தீர்த்தாபிஷேகம் மூர்த்திகளின் மீது விட்டு பாபசாப தோஷ தடைகளிலிருந்து விடுதலை பெறலாம். பில்லி, சூன்யம், காத்து, கருப்பு, செய்வினை, ஏவல், திருஷ்டி, தாண்டுகுணம் என அத்தனைவற்றிலிருந்தும் விடுதலை பெறலாம். நீண்ட நாள் தீராத பிரச்சனைகள் இங்கு வந்தால் தீர்ந்து போகும். அத்தனை வளமான இந்த பகுதியிலே சனிக்கிழமை இரவு அனந்த சயன தாலாட்டு வைபவம் நடைபெறும். தங்கள் கைகளில் மயில் பீலி கொடுத்து சித்தர் பெருமகனாரை தூங்க வைக்கும் ஒரு அற்புதமான நிகழ்வாகும். அதே போல குழந்தை இல்லாதவர்கள், திருமணமாகாதவர்கள், பல இட பிரச்சனை உடையவர்கள், தொழில் பிரச்சனை உடையவர்கள், பொருளாதாரத்திலே குன்றியவர்கள், பதவி உயர்வு பெறாதவர்கள், அரசியலிலே மிகுந்த ஒரு பெரிய லாபத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள், மிக உயர்ந்த பதவிக்கு வர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள், எந்த எண்ணத்தோடு இங்கு கால் மிதிக்கிறார்களோ அந்த எண்ணத்தை நிறைவேற்றி தரக்கூடிய அந்த சித்தர் பெருமகனாருடைய அருளாசி ஒவ்வொரு வாரமும் வழிபாட்டு முறையிலே கொடுக்கப்படுகிறது. ஆகவே வாய்ப்பு கிடைக்கிற போது ஒவ்வொருவரும் தன் வாழ்நாளில் ஒரு முறையாவது இங்கு கால் வைத்து எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற்று நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் வெற்றி வாழ்வு வாழ இரு கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி பணிந்து அன்போடு வரவேற்கின்றேன். வாழ்க, வளர்க, உயர்க.
நன்றி ஐயா.
அடுத்தது
சாயந்தரம் நேரத்தில் ஐயா அவர்களுக்கு இங்கே பிறந்த நாள் நடந்துச்சு. அந்த பிறந்த நாளை பற்றி ஐயா கொஞ்சம் பேசுவார்.
அன்பானவர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஆன்மீக அன்பர்களே, எனக்கு 60வது பிறந்த நாள். அகில உலகம் முழுவதிலும் இருந்து வாழ்த்து மழை பெற்றேன். ஒவ்வொருவருக்கும் தனியாக வாழ்த்து மழை பொழிந்த அத்தனை பேருக்கும் ஒட்டுமொத்தமாக ஒரு பரிபூரணமான ஆசீர்வாதத்தை வழங்க இருக்கின்றேன். யாரெல்லாம் இதயம் கனிந்து பிறந்த நாள் வாழ்த்து செய்தியினை சொன்னீர்களோ, யாரெல்லாம் மீடியாவின் மூலமாக பிறந்த நாள் வாழ்த்தினை கொடுத்தீர்களோ, யாரெல்லாம் தொலைபேசியிலே அழைத்து என்னை வாழ்த்தினீர்களோ, கடல் கடந்து வெளிநாடுகளில் இருந்தாலும் என்னை அழைத்து வாழ்த்தியமைக்கு மனதார்ந்த நன்றிகள். என்னோடு பணிபுரியக்கூடியவர்கள், என்னோடு இணைந்து பணியாற்றக்கூடியவர்கள், சித்த தேடலிலே உள்ளவர்கள், என்னை வாழ்த்து மழை பொழிந்தவர்கள் அத்துணை பேருக்கும் மனதார்ந்த நன்றிகளை காணிக்கையாக்குகிறேன். என்னை வாழ்த்திய அத்துணை உள்ளங்களும் அவர்களினுடைய குடும்பங்களும் அவங்களுடைய குடும்பத்து உறுப்பினர்களும் வாரிசுகளும் சித்தர்களினுடைய பேரருள் கடாட்ச மழைக்கு பாத்திரமாகி அவர்கள் குடும்பம் ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேரூன்றி 16 விதமான செல்வங்கள், கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, நோய் நொடியில்லாத தேகம், மாளாத வார்த்தை, தாளாத கீர்த்தி, துன்பமில்லாத வாழ்வு, கோணாத கோன், குறையாத நிதியம், அறிவுடைய மக்கள் பேறு, அன்பான இல்வாழ்க்கை, அசையா மன உறுதி, இளைக்காத ஈகை குணம், பிரம்மத்தின் அருள் கருணை, சித்தர்களின் பேரருள் கடாட்சம் ஆகிய 16 செல்வங்களையும் யாரெல்லாம் வாழ்த்தினார்களோ அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் அவர்களுடைய வாரிசுகளுக்கும் அவர்கள் செய்து வரக்கூடிய தொழிலிலும் சித்தர்களினுடைய பேரருள் கருணை இரண்டர கலந்து எங்கும் எதிலும் எப்பொழுதும் என்றென்றும் வெற்றியை தருவதாக. வாழ்த்திய அத்துணை அன்பு நெஞ்சங்களும் என்றென்றும் இன்புற்று வாழ்க, வளர்க, உயர்க. பரிபூரணமான ஆத்மார்த்தமான இதயம் கனிந்த பரிபூரண நல்லாசீர்வாதம். நன்றி, வணக்கம்.